நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 18/3/2024 ட்ரா பார்த்தோம்னா வின் 761வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 765. இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரம் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 764, ட்ரா நம்பர் 761, 765. இன்றைக்கான ரிசல்ட்டு 76 அப்படியே கான்ஸ்டண்ட்டாக வச்சு சி போர்டை மட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 256 கொடுத்துருந்தோம். இதில் 56 அருமையான வின்னிங் வந்திருக்கு பாக்ஸ் நம்பரில். 156 கொடுத்துருந்தோம். இதில் 5ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 7 6 2 கொடுத்துருந்தோம். இதில் 7ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு ஆல் போர்டில். அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 764 பெருக்கல் 946 அதை கால்குலேட் பண்ணோம்னா 722 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 765. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 650 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 715 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 715 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 464 750. இதில் கடைசியில் நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம். 750. 7ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 783. 7ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 508 950. இதில் கடைசியில் நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. அடுத்து பார்த்தோம்னா 817 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 650 அது கால்குலேட் பண்ணோம்னா 531 050. இதில் கடைசியில் நம்பர் 050 நோட் பண்ணிக்கிறோம். 050. அடுத்து பார்த்தோம்னா 141 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 141 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 916 50. இதில் கடைசியில் நம்பர் 650 நோட் பண்ணிக்கிறோம். 650. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 080. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 080 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 920 00. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 000 நோட் பண்ணிக்கிறோம். 000. அடுத்து பார்த்தோம்னா 442 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 287 300. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. அடுத்து பார்த்தோம்னா இதில் 3ஆம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 137. 3ஆம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 137 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 890 50. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் 050 நோட் பண்ணிக்கிறோம். 050.
இதில் பார்த்தோம்னா 2 நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் 0வும். அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா 750. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டுலையும் 0 பார்த்தோம்னா சி போர்டுலையும் பாஸ் ஆகிருக்கு. 750 பெருக்கல் 650 அதை கால்குலேட் பண்ணிக்கிறேன். 750 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 487 500. இதில் கடைசி நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம், 500. அடுத்து பார்த்தோம்னா 642 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 642 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 417 300. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம், 300. அடுத்து பார்த்தோம்னா 585 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 380 250. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம், 250. இதில் பார்த்தோம்னா 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 087. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 087 பெருக்கல் 650 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 087 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 565 50. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 550 நோட் பண்ணிக்கிறோம், 550. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, 265. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 265 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 172 250. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம், 250. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, 785. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 785 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 250. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம், 250. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு, 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 795 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 516 750. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 750 நோட் பண்ணிக்கிறோம், 750. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது 19/3/2024 ட்ரா பார்த்தோம்னா Sthree Sakthi 407வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 795. ஓல்டு ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 8 6 4, பி போர்டில் 0 7 5, சி போர்டில் 7 3 9. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 807 673 459 477 879 609 453 877 609 3. அடுத்து பார்த்தோம்னா 859 803 479 407. அடுத்து பார்த்தோம்னா 800 53 603. இதில் பார்த்தோம்னா 609. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. 807, 673, 459, 877. அடுத்து பார்த்தோம்னா 479. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா 80, 67, 45, 60, 87, 40. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா 0 7, 77, 73, 59, 57, 09. ஏசி போர்டில் பார்த்தோம்னா 87, 63, 49, 47, 83, 69. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 8 4 1. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.